இன்றைய நாள் பொதுக்காலத்தினுடைய பத்தாவது ஞாயிறு. இன்றைய முதல் வாசகமாக நமக்கு தொடக்க நூலிலிருந்து தரப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க நாம் கவனமுடன் இதற்கு செவி கொடுப்போம்.
உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றார் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீ தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்றி முப்பது. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன.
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 ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும்.
பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன.
பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன.
நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் தொடர்ந்து அதிகாரம் ஐந்து இறை வார்த்தைகள் ஒன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அதற்கொப்ப நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம், ஆகவே பேசுகிறோம். ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழச் செய்து அவர் திருமுன் நிறுத்துவார். உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே நிகழ்கின்றன. இறையருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார். எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று வருகிறது. எனவே நாங்கள் மனம் தளருவதில்லை. நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும். நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை. நாம் இவ்வுலகில் குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடமிருந்து கிடைக்கும் வீடு ஒன்று விண்ணுலகில் நமக்கு உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது நமக்கு தெரியும் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி மூன்றாவது பிரிவு இருபதாவது வாக்கிலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்குள் சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கின்றார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பெயெல்செபூல் பிடித்திருக்கின்றது என்றும் பேய்களின் தலைவனைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகின்றான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கெதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வறியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டிற்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பின் பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய பத்தாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. இந்த ஞாயிறு நாம் அறிய பார்க்கின்றோம். தொடக்க நூலிலே அன்றைக்கு ஆதி பெற்றோர்களுக்கு ஆசையை கொடுத்து அந்த ஆசையின் விளைவாக பாவத்தை பெற்றெடுக்கச் செய்து அந்த பாவத்தினால் எழுந்த சாபத்தையும் அந்த தீய சக்தி அவர்களுக்கு விடுத்தது என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நிலையில்தான் ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகிலே மனித அவதாரம் எடுத்து தீய சக்திகளையெல்லாம் ஓட்டுகின்ற அதிகாரத்தை வெளிப்படுத்திய பொழுது நாம் பார்க்கின்றோம், அந்த தீய சக்திகள் அவருக்கு அடிபணிந்தன. நீர் யார் என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லிக்கொண்டு அவையெல்லாம் ஓடின என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இவன் தீய சக்தி கொண்டு தான் இதையெல்லாம் செய்கின்றான் என்று சொல்லி தீய சக்திகளோடு இருந்து செயல்பட்டு வந்த மனித கூட்டம் தங்களைப் போலவே இவர் மீது பழி சுமத்தியது, தாங்கள் செய்கின்ற அந்த செயலைப் போலவே இவர்களும் செய்கின்றார் என்று சொல்லி இவர் தீய சக்தியினால் தான் இத்தகைய காரியங்களை எல்லாம் இவரால் செய்ய முடிகிறது என்று பழித்துரைத்தது என்பதையெல்லாம் இந்த நாளிலே நாம் அறிய பார்க்கின்றோம். தீய சக்திகள் இந்த உலகிலே உண்டா என்கின்ற கேள்வி இன்றும் பல பேருக்கு உண்டு. இந்த தீய சக்தியினுடைய செயல்பாடுகள் இன்றைக்கும் இருக்கின்றதா என்றால் ஆம் என்று தான் நாம் சொல்ல விழைகின்றோம். காரணம், அன்றாட வாழ்விலே எத்தனை எத்தனை எத்தனையோ மனிதர்கள் இந்த தீய சக்தியினுடைய போராட்டங்களிலே சிக்கி தவிப்பதை அன்றாட வாழ்விலே நாம் பார்க்கின்றோம். பல மனிதர்கள் கீழ்ப்படியாமல் போவதற்கு, பல மனிதர்கள் தப்பறையான கொள்கைகளுக்கு ஆளாகி போவதற்கு, பல மனிதர்கள் தவறான பாதைகளுக்கு செல்வதற்கு, பல மனிதர்கள் திசை மாறி போவதற்கெல்லாம் இந்த தீய ஆவியினுடைய செயல்பாடுகள் துணை நிற்கின்றன. ஏன் நல்லதாகத்தானே தெரிகிறது என்று சொல்லிக்கொண்டு பல பேர் நல்லது போல வெளிப்படுத்தி மயக்கி ஆசைகளை மூட்டி பாதையிலே தவற விடுகின்ற, தவறான பாதைக்கு இழுத்துச் செல்கின்ற அந்த தீய ஆவியினுடைய செயல்பாடுகள் இன்றும் மனித குலத்திலே அன்றாட வாழ்விலே நடந்து கொண்டே இருக்கின்ற ஒன்றாய் இருக்கின்றது. எனவே மிகுந்த அதிக விழிப்புணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்பது நமக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது. ஆதி பெற்றோர் மயங்கியது போல நாமும் தீய ஆவியினுடைய சக்திகளுக்கு ஆட்கொள்ளப்பட்டு மயங்கி போவோமேயானால் நாமும் அடிமைகளாகவே இருப்போம் என்பதுதான் உண்மை. ஆனால் எவன் ஒருவன் கிறிஸ்துவினால் ஆட்கொள்ளப்பட்டு அவரால் திருமுழுக்கப்பட்டிருக்கின்றானோ அவன் உரிமை குடிமகன் என்று நாம் அறிகின்றோம். எனவே யாருக்கும் எப்பொழுதும் எதிலும் அடிமையான வாழ்வு அல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்வு. மாறாக உரிமை குடிமக்களாகவே நாம் ஒவ்வொருவருமே வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே விழிப்போடும் எச்சரிக்கையோடும் அதீத கவனத்தோடும் வாழ்விலே நாமும் நடந்து அடிமைப்பட்ட வாழ்வை வாழாமல் உரிமை குடிமக்களாய் ஆண்டவரிலே என்றென்றும் அகமகிழ்ந்து வாழுகின்ற அற்புதமான ஒரு வாழ்வை நாம் நமதாக்கி கொள்ள விழைவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அருள் பெறுவோம். ஆமென்.